ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்களா? இல்லை வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களாக இருக்கீங்களா? இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வேலை வாய்ப்பற்று இருக்காங்களா? அப்போ உங்களுக்கான நியூஸ் தான் இது. ஸோ உங்களுக்கு இந்த நியூஸ் வந்து பயனுள்ளதாக இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப அவசரமாக ஷேர் பண்ண வேண்டிய ஒரு நியூஸு. ஏன்னா வந்து நாளைக்கு தான் இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடக்குது. எந்த மாவட்டம் அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டம். வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மைய வளாகத்தில் சிறப்பு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் 26/7/2024 அன்று நடைபெற உள்ளது. அதாவது நாளைக்கு காலையில் ஒரு 10:30 மணி போல் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம், கோரம்பள்ளம், தூத்துக்குடியில் வச்சு இந்த வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடைபெற போகுது. ரிலையன்ஸ் ஜியோ இன்ஃபோகாம் நிறுவனத்தின் வாயிலாக தமிழ்நாடு முழுக்க 4360 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்குது. தனியார் துறை நிறுவனம் பேர் வந்து ரிலையன்ஸ் ஜியோ இன்ஃபோகாம். இதில் வந்து எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குன்னா 4360 வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. இந்த முகாமில் 10th முடித்தவங்க, 12th முடித்தவங்க, அதே போல் டிகிரி முடித்தவங்க, இல்லை டிப்ளமோ, ஐடிஐ, டிரைவர், கணினி பயிற்சி கல்வி தகுதியுடைய பதிவுதாரர்கள், பொறியாளர்கள் தவிர அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ யார் வேணாலும் இதில் வந்து கலந்துக்கலாம். இந்த தகுதியுள்ள தனியார் துறையில் பகுதி நேரம், பார்ட் டைம் இல்லைன்னா வந்து ஃபுல் டைம் பணிபுரியிற விருப்பம் உள்ளவங்க அவங்களுடைய பயோடேட்டா மற்றும் கல்வி சான்றுகளோட தூத்துக்குடி மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் நடைபெற முகாமில் கலந்துக்கிட்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் வேலை நாடுனர்கள் தனியார் துறை நிறுவனங்களில் பணி நியமனம் செய்யப்படும் தேர்வில் வேலைவாய்ப்பு அலுவலக பதிமூப்பு ரத்து ஆகாது. அதாவது ஒரு சில பேர் நினச்சிக்கிறாங்க, நம்ம வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக ஜாபுக்கு போகணுன்னா நம்மளுடைய அந்த சீனியாரிட்டி வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் வந்து எதுவுமே ரத்தாகாது. இது வந்து உங்களுடைய இன்ஃபர்மேஷனுக்காக. அடுத்தது இந்த முகாமில் கலந்துக்க விரும்புகிறவங்க வெப்சைட் கொடுத்துருக்காங்க இல்லையா, tnprivatejobs.tn.gov.in. இந்த இணையதளத்தில் உங்களுடைய விவரங்களை கண்டிப்பாக பதிவு செஞ்சுக்கணும். ஸோ வேலைவாய்ப்பு முகாம் தொடர்பான பிற தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா தூத்துக்குடி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் டெலிகிராம் சேனலில் இணைஞ்சும் நீங்கள் வந்து, இல்லை தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க, அங்கே தொடர்பு கொண்டும் நீங்கள் வந்து பயன்பெறலாம். ஸோ இது வந்து தொழில்நெறி வழிகாட்டு மைய உதவி இயக்குனரான திருமதி பேச்சி அம்மாள் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் ரிலையன்ஸ் ஜியோ இன்ஃபோகாம் அப்படிங்கிற தனியார் நிறுவனத்தில் கிட்டத்தட்ட 4360 காலி பணியிடங்களுக்கு ஆட்களை தேர்வு செய்ய போகிறாங்க. ஸோ விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கலாம். இந்த வெப்சைட்டில் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அப்புறம் போயிட்டு வந்து கலந்துக்கோங்க. இந்த டீட்டெயில்ஸை கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தூத்துக்குடி மாவட்டம். Thank you.